வணக்கம், இது Nila Kitchen. இன்றைக்கி நாம் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ரெசிபி தான் பார்க்க போகிறோம். சுழியம், சுகியம், சுசியம் எப்படி வேணுனாலும் சொல்லிக்கலாம், ஆனால் ஒரே பொருள். இப்போ இது எப்படி பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஏற்கனவே நாம் பச்சை பயிர் வச்சு இதே சுகியம் பண்ணியிருக்கோம். இன்றைக்கி நாம் கடலை பருப்பு வச்சு நம்ம பண்ணுறோம். அதோட லிங்க்கும் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், வேணுங்கிறவங்க பார்த்துக்கிடுங்க. இப்போது கடலை பருப்பில் சுகியம் எப்படி பண்ணலாம் அப்படிங்கிறத சின்ன ஒரு டிப்ஸு அதோட நான் சொல்லித்தரேன், ஃபாலோ பண்ணிவிடுங்க. ஸ்டார்ட் பண்ணுமா? இதை வந்து ஈஸியாக எப்படி பண்ணலாம், டேஸ்டியாக இருக்கும். கடலை பருப்பு ஒரு ஒரு மணி நேரம் ஊற வச்சுருக்கிறேன். இதோட மூழ்கிற அளவுக்கு தண்ணி ஒரு நாலுலேருந்து அஞ்சு விசில் விட்டோன்னா நல்லா சாஃப்டாக வெந்துடும். இதை வேக வச்சு எடுத்துடலாம். எல்லோரும் மைதா மாவில் பண்ணுவாங்க, சிலர் வந்து அரிசியில் பண்ணுவாங்க. அரிசியும் உளுந்தும் சேர்த்து பண்ணிங்கன்னா நல்லாயிருக்கும். ஒரு கப் அரிசியும் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உளுந்தும் சேர்த்து ஊற வச்சு ஸ்மூத்தாக அரைச்சிடலாம். ஒரு கப் அரிசி எடுத்திங்கன்னா அதுக்கு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உளுந்து போடுங்க. அப்போ நல்லா சாஃப்டாகவே இருக்கும். இப்போ தண்ணி சேர்த்து ஸ்மூத்தாக அரைச்ச மாவை சேர்த்துடுங்க. இதோட கொஞ்சமாக உப்பு போட்டுடுங்க. மாவு வந்து திக்காக தான் இருக்கணும், தண்ணி ஆயிராமல். அப்போ தான் கோட்டிங் வந்து நல்லா கிடைக்கும். இது அப்படி இருக்கட்டும். இப்போ இதுக்கு ஒரு ஸ்டஃபிங் வந்து ரெடி பண்ணிடலாம். பேன் ஆன் பண்ணிவிட்டு வேக வச்ச கடலை பருப்பு நல்லா சாஃப்டாக வேக வச்சுருங்க. மசிச்சு விட்டால் மசிஞ்சு வரணும். இதோட துருவுன தேங்காய் ஒரு கப் போட்டுடுங்க. தட்டின ஏலக்காய், வெல்லம் சேர்த்து செய்கிறதுனால கொஞ்சமாக சுக்கு பொடி, வெள்ளைப்பொடி, நாட்டு சக்கரை சேர்த்துருக்குறேன், அதனால் டேரெக்டாக அப்படியே சேர்த்துருக்குறேன். கட்டி வெல்லம் சேர்க்குறதா இருந்தால் பாகு வச்சு வடிகட்டி சேருங்க. இதை மிக்ஸ் பண்ணிடலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துடுங்க. எப்போவுமே நம்ம வெல்லம் போட்டு செய்யச்சில ஒரு துளி அளவுக்கு சுக்கு சேர்த்தோம் அப்படின்னா நல்லாயிருக்கும், டேஸ்ட்டு வாசம் நல்லாயிருக்கும், தொண்டையில் பிடிக்கவும் செய்யாது. நல்லா சுருண்டு வந்துட்டு இப்போ இதை சின்ன சின்ன உருண்டையாக நமக்கு சைஸுக்கு தேவைக்கு பிடிச்சிக்கலாம். உருட்டி வச்சுக்கிட்டு அதுக்கப்புறம் மாவில் முக்கி எடுத்துடலாம். சூடாகட்டும்.
எந்த சைஸ் வேணும் அப்படின்னு நீங்களே டிசைட் பண்ணிவிடுங்க. சின்னதாகவோ பெருசாவோ எப்படினாலும் நீங்கள் போட்டுடுங்க. இந்த சைஸ்க்கு நான் வந்து உருட்டி எடுக்கிறேன். ரொம்ப ஒரு டேஸ்டான ஒரு சுசியம். சுசியம், சுகியம், சுழியம் ஒரு ஒருத்தரும் ஒரு ஒரு பேரில் சொல்கிறாங்க. ஆனால் ப்ராடக்ட் வந்து ஒன்று தான். சின்ன வயசுலலாம் நீங்கள் சாப்பிட்ருப்பீங்க. எல்லார் வீடுகள்லையும் ஏதாவது விசேஷம் வந்தால், தீபாவளி, கார்த்திகை இதெல்லாம் வந்தால் நம்ம பண்ணுற ஒரே ஐட்டம் இந்த ஐட்டம் தான். என்றைக்குமே மாறாத ஒரு ஸ்வீட்டு. அது இல்லாமல் நிறைய இடங்களில் டெய்லி டெய்லி ஹோட்டல்ஸில், டீ கடைகளில் கிடைக்கக்கூடிய ஒரு ஐட்டம். இது போல் எல்லாமே ரெடி பண்ணி வச்சிட்டிங்கன்னா டக்குனு போட்டு எடுத்துடலாம். ஈவினிங் ஸ்கூல் விட்டு வந்தோடனே குழந்தைங்களுக்கு கொடுக்குறதுக்கும் நல்லாயிருக்கும். இப்போ ஸ்டார்ட் பண்ணுவோமா? இப்போ இந்த பால்ஸை மாவில் முக்கிடலாம். அப்படி எண்ணெயில் போட்டு சுட்டு எடுத்துட வேண்டியதான். எந்த அளவுக்கு எண்ணெய் கொள்ளுதோ அந்த அளவுக்கு நீங்கள் போட்டுடலாம். போட்ட மாத்திரத்தில் வெந்துடும். ஆல் டைம் ஃபேவரட் ஒரு ஸ்நாக் ஒன்றுன்னு அந்த சுசியம் சொல்லலாம். அந்த அளவுக்கு ஒரு பாப்புலரான டிஷ் இது. நம்ம எல்லாமே வெந்தது தான். அவுட்டர் மாவு மட்டும்தான் வேக வேண்டிய இருக்குது. அதுவும் போட்ட உடனே வெந்துடும். அரிசி மாவு தான். மாற்றி போட்டு ரெண்டு பக்கமும் நல்லா கலர் வந்த உடனே எடுத்துருங்க. இந்த கார்த்திகைக்கு இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். இப்போ இதை எடுத்துடலாம். நம்மளோட சுகியும் ரெடி ஆயிடுச்சு. இதே போல் நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஃபீட்பேக் கொடுங்க. கார்த்திகை தீபத்தை என்ஜாய் பண்ணுங்கள். கண்டிப்பாக இந்த கார்த்திகை தீபத்துக்கு இந்த சுகியமும் செஞ்சு பாருங்கள்.